Hello friends, welcome to SriSen's Art and Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்ம சேனல் வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பதிவு எதை பற்றி கொடுத்துருக்கேன் அப்படின்னாக்கா, சிவராத்திரியை பற்றிய வீடியோ பதிவு தாங்க. வர வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகா சிவராத்திரி வருது. அதை பற்றிய ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனோட எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் என்ன சொல்ல வந்திருக்கேன் அப்படிங்கிறது புரியும். உங்களுக்கு தேவையான ஒரு சில விஷயங்கள் இந்த வீடியோக்குள்ளே இருக்கலாம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகா சிவராத்திரி மகா சிவராத்திரி நம்ம எல்லாராலையும் கொண்டாடப்படுகிற சிவனுக்குரிய ஒரு விரதம். இந்த விரதம் ஆண்டுதோறும் மாசி மாதத்தில் வர கிருஷ்ணபட்சம் தேய்பிறை சதுர்த்தசி திதியில் தான் இரவு நேரத்தில் சிவராத்திரி கொண்டாடப்படுது. இந்த வருஷம் மார்ச் மாதம் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இரவு சிவராத்திரி கொண்டாடப்படுது. முந்நூறு வருடங்களுக்கு பிறகு இந்த வருடம் அபூர்வ மகா சிவராத்திரி வருதுங்க. நினைத்தது நடக்க ஆறு எளிய வழிபாடுகளை சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மகா சிவராத்திரி அன்று சர்வார்த்தி சித்தி யோகம், சிவயோகம், சிரவண நட்சத்திரம், சுக்கிர பிரதோஷம், மகா சிவராத்திரி என்ற ஐந்து சிறப்பு யோக வேளையும் கூடி வருது. விரதங்களிலேயே சிறந்தது மகா சிவராத்திரி விரதம். வரத பண்டிதம் போன்ற நூல்கள் இதன் மகிமையை விளக்குகின்றன. மகா சிவராத்திரி அன்னைக்கு ஈசனை தரிசித்தவர், விரதம் இருந்தவர், பூஜை செய்தவர், சங்கல்பம் செய்தவர் எல்லோருக்கும் நற்கதி கிடைக்கும் அப்படின்னு புராணங்கள் சொல்லுகின்றன. இந்த ஆண்டு மார்ச் மாதம் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை மகா சிவராத்திரி வருது. அன்று இரவு எட்டு மணிக்கு தொடங்கி மறுநாள் காலை ஆறு மணி வரை நான்கு கால பூஜைகள் அனைத்து சிவாலயங்களிலும் நடைபெறும். அப்போது சிறப்பு அபிஷேகங்கள், அர்ச்சனை, ஆராதனைகள், முற்றோதல்கள் போன்ற வைபவங்கள் நடைபெறுவது வழக்கம். கூடவே ஐந்து யோகங்கள் ஒன்று கூடும் சிறப்பு நிகழ்வும் ஜோதிட ரீதியாக நடைபெற உள்ளதாக கூறப்படுகிறது. இது முந்நூறு ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கும் ஜோதிட அதிசயம் அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. ஜோதிட சாஸ்திரங்களின்படி இந்த ஆண்டு மகா சிவராத்திரி அன்று சர்வார்த்த சித்தி யோகம், சிவயோகம், ஸ்ரவண நட்சத்திரம், சுக்கிர பிரதோஷம், மகா சிவராத்திரி என்ற ஐந்து சிறப்பு யோக வேளையும் கூடி வருகின்றன. இந்த மகா சிவராத்திரியில் விரதம் இருந்து கண் விழித்து சிவத்தியானம் செய்திட எல்லா காரியங்களிலும் வெற்றி உண்டாகும். வேலைவாய்ப்பு, தொழில் முன்னேற்றம், வியாபார விருத்தி, அதிர்ஷ்டம் மற்றும் செல்வ செழிப்பு உண்டாகும். மகா சிவராத்திரி சுக்கிரவார பிரதோஷத்தில் வருவதால் பொருளாதார சிக்கல்கள் தீர்ந்து செல்வ வளம் சேரும். சுக்கிரவார பிரதோஷம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பிரதோஷம் வர்றது தான் சுக்கிரவார பிரதோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. சர்வார்த்த சித்தி யோகம் என்றால் உங்களுடைய எல்லா விருப்பங்களையும் நிறைவேற்றி வைக்கும் யோகம். இந்த யோக நாளில் ஈசனை வழிபட காரிய தடைகள் அகன்று எண்ணியவை எளிதாக நிறைவேறும். சிவயோகம் என்றால் தியானிக்கும் வேலை. இந்நாளில் செய்யப்படும் யோகா, தியானம், பிராணாயாமம், மந்திர ஜபம் ஆகியவைகளால் பன்மடங்கு பலன் கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மகா சிவராத்திரி நாளன்று முழுவதுமாக சிவயோகம் என்னும் அற்புத வேலை கூடி வருகின்றது. சிரவண நட்சத்திரம் சனி பகவானுக்கு உரியது. சிரவண நட்சத்திரம்னா திருவோண நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் எந்த நல்ல காரியம் செய்தாலும் அது மங்களகரமாக முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மகா சிவராத்திரி நாளில் சனி பகவானையும் அவரை வழி நடத்தும் ஈசனையும் வழிபட்டால் உங்கள் தொழில், வியாபாரம், பதவி உயர்வு போன்ற விஷயங்கள் திருப்தியாக அமையும். மேலும் உங்கள் ஜாதகத்தில் உள்ள எல்லா விதமான நவக்கிரக தோஷங்களும் நீங்கிவிடும். ஐந்து யோகங்களும் ஒன்று கூடும் இந்த அபூர்வ மகா சிவராத்திரி நாளில் சிவ வழிபாடு செய்ய தவறாதீர்கள். சிவயோக வேளையில் நீங்கள் செய்யும் வழிபாடு ஈசனின் பரிபூரண அருளை பெற்றுத்தரும். உங்கள் வீட்டை பாதுகாப்பாக வைத்திருக்கும். உங்கள் வாரிசுகள் நலமோடு வாழ்வார்கள். சித்தயோகம் கூடி வருவதால் விநாயக பெருமானையும் இந்நாளில் வழிபட வேண்டும். இதனால் தொடங்கப்படும் சுப காரியங்கள் அனைத்திலும் வெற்றி உண்டாகும். இந்த மகா சிவராத்திரி காலத்தில் நீங்கள் இருக்கும் விரதம் உங்களையும் உங்கள் சுற்றத்தையும் செல்வ வளமாக்கும். மகா சிவராத்திரி இந்த ஆண்டு வெள்ளிக்கிழமை வருவதால் சுக்கிர பிரதோஷம் அன்னைக்கு பிரதோஷமும் சேர்ந்து வர்றதுனால சுக்கிர பிரதோஷம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த நாளில் ஈசனுக்கு விரதம் இருந்து வழிபட்டால் நீங்காத துன்பம், தீராத வியாதிகள், குறையாத கடன்கள் அனைத்தும் தீர்ந்துவிடும். குடும்ப ஒற்றுமை மேலோங்கி வாழ்வில் இனிமையும் மகிழ்ச்சியும் நீடிக்கும் என்கின்றன ஜோதிட நூல்கள். வீட்டில் மகா சிவராத்திரி எப்படி வழிபட வேணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் கொடுக்குறேன்.
இந்த தடவை நமக்கு சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமானுக்கு நாலு கால பூஜைகள் மட்டும் இல்லாமல் அன்னைக்கு பிரதோஷமாக இருக்கிறதுனால மாலை வேளையில் பிரதோஷ வேளையிலையும் சிவபெருமானுக்கும் நந்தீஸ்வரனுக்கும் சேர்ந்து அது ஒரு அபிஷேக ஆராதனையோட நமக்கு அந்த பூஜையும் நடக்குங்க. ஆக மொத்தம் எல்லா கோவில்லையும் ஐந்து தடவை சிவபெருமானுக்கு அபிஷேக அலங்காரம் நடக்கும். கண்டிப்பாக அதில் நீங்கள் ஒரு வேளையாவது போய் பார்த்து சிவபெருமானை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்களால் முடிஞ்ச அளவு அபிஷேக பொருளோ இல்லை அங்கே ஒரு ஒரு ஜாமத்துக்கும் ஒரு ஒரு அபிஷேகம் முடிஞ்சும் அவங்க அலங்காரம் பண்ணிட்டு அன்னதானம் போடுவாங்க. அப்படி அன்னதானம் போடுறதுக்கான அரிசியோ பருப்பு நெய் எண்ணெய் உங்களால் என்ன வாங்கி காய்கறி இது மாதிரி என்ன வாங்கி கொடுக்க முடியுதோ வாங்கி கொடுங்க. ஒரு தானம் பண்ணினா பலன் உண்டாகும். அது மாதிரி முக்கியமாக சிவபெருமானுக்கு அபிஷேக பொருளாக நம்ம அரிசி மாவு, பன்னீர், இளநீர், விபூதி இதெல்லாம் வாங்கி கொடுத்தோன்னாக்கா நமக்கு கடன் தொல்லை நீங்கும், உடல் பிணியிலிருந்து நம்ம பாதுகாத்துக்க முடியும். மஞ்சள், சந்தனம் இது எல்லாமே நம்ம வாங்கி கொடுக்கலாம். உங்களால் முடிஞ்ச அளவு ஒரு பன்னீர் வாங்கி கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாத்துக்கும் நமக்கு நமக்கு வந்த பாவங்கள் அனைத்தும் நீங்கி நல்ல வாழ்க்கை அமையும். சிவபெருமானோட அருளும் ஆசியும் நமக்கு மட்டும் இல்லை, நம்மளுடைய சந்ததியருக்கும் நம்மளுடைய சுற்றத்தாருக்கும் கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு வேளையாவது அந்த அபிஷேக ஆராதனையில் போய் கலந்துக்கிட்டு சிவபெருமானை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. பல கோடி நன்மைகள் நடக்கும். கண் முழிச்சு விரதம் இருக்கிறவங்க தாராளமாக இருக்கலாம். அப்படி முடியாதவங்க அருகில் உள்ள சிவாலயத்துக்கு சென்று ஒரு வேளை அந்த சிவபெருமானுக்கு நடைபெறுகின்ற அபிஷேகத்தில் கலந்துக்கிட்டு சிவபெருமானுடைய அருளை பெற்றுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கண் கொண்டு வந்து கொடுப்பார் அந்த சிவபெருமான். இப்போது நம்ம எப்படி சிவராத்திரி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். மகா சிவராத்திரி அன்னைக்கு அதிகாலையில் எழுந்து நீராடிட்டு சூரியன் உதிக்கும் போது காலையில் செய்ய வேண்டிய பூஜைகள் போன்றவற்றை செய்த பின்னர் சிவன் கோயிலுக்கு சென்று முறைப்படி தரிசிக்க வேண்டும். வீட்டுக்கு வந்தவுடன் அங்கு சிவராத்திரி பூஜைக்கு உரிய இடத்தை சுத்தம் செய்ய வேண்டும். அதன் பின் நடுப்பகலில் நீராடி உச்சிகால வழிபாடுகளையும் முடித்துவிட்டு சிவ பூஜைக்குரிய பொருட்களை சேகரித்து வைக்க வேண்டும். அதாவது காலையிலையும் நம்ம வீட்டில் சிவலிங்கம் வச்சு வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னாக்கா அவங்களுக்கு இந்த முறையை நான் சொல்கிறேன்.
காலையிலையும் எழுந்து நம்மளும் நீராடிட்டு நம்ம வீட்டில் உள்ள சிவபெருமானுக்கு அபிஷேகம்லாம் செஞ்சு முடிச்சுட்டு கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு மதிய வேளையிலையும் நம்ம குளிச்சுட்டு சிவபெருமானுக்கு திரும்பவும் அபிஷேக ஆராதனை செய்யணும். மாலை நேர வழிபாட்டையும் முடிச்சுட்டு அதற்கு ஏற்கனவே தூய்மை செய்து அலங்கரிக்கப்பட்ட இடத்துல சிவலிங்கத்தை வச்சு ஜாமத்துக்கு ஒன்றாக நான்கு ஜாமங்களாக பிரிச்சுக்கிட்டு ஒரு ஒரு ஜாமத்துக்கும் பூஜை செஞ்சு வழிபாடு பண்ணணும். எனக்கு தெரிஞ்ச பக்கத்தில் ஒரு ஃப்ரெண்டு இருக்காங்க. அவங்க வீட்டில் வந்து நாலு ஜாமமும் பூஜை பண்ணி செய்வாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி நம்ம வந்து அக்கம் பக்கத்தில் செய்கிறாங்க கூப்பிட்றாங்கன்னா தாராளமாக போங்க. இல்லை யாரும் இல்லை அப்படின்னாக்கா கண்டிப்பாக சிவாலயத்துக்கு போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அன்றைக்கு இரவு முழுவதுமே கண் விழித்து வழிபாடு செய்ய முடியாவிட்டாலும் நான் சொன்ன மாதிரி தான் நம்ம அன்றைக்கி முழுக்க நம்ம வந்து கண் முழித்து விரதம் இருந்து அந்த நாலு கால பூஜையும் பார்த்து நம்ம சிவன் கோவிலே தங்கி இருந்து அந்த பூஜையில் கலந்துக்கலாம் அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். அல்ல நம்ம வீட்டிலையே நம்ம செய்கிறோன்னாலும் தாராளமாக செய்யலாம். அப்படி உங்களால் நாலு கால பூஜையும் செய்ய முடியாட்டியும் இந்த ஒரு காலத்தை கண்டிப்பாக நீங்கள் செய்யணும். அது வந்து லிங்கோர்பவ காலமாகிய இரவு பதினொன்று முப்பது மணி முதல் ஒரு மணி வரை உள்ள காலத்திலாவது சிவ தரிசனம் செய்து வழிபட வேண்டும். நான் வந்து எப்போவுமே எல்லா வருஷமுமே நான் வந்து இந்த இரவு பதினோரு மணிக்கு மேலே போயிட்டு சிவாலயத்தில் நான் எப்படியும் குறைந்தபட்சம் ஒரு ரெண்டு மூணு சிவாலயத்துக்கு அருகில் உள்ள சிவாலயத்துக்கு போயிட்டு ஒரு ஒரு கோவில்லையுமே ஒரு கோவிலில் அபிஷேகம் நடக்கும், ஒரு கோவிலில் அது முடிஞ்சு அலங்காரம் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க, தீபாராதனை காட்டுவாங்க. அப்படி ஒரு ஒரு கோவில்லையுமே பார்த்துட்டு ஒரு பயங்கர திருப்தியோடு நான் வீட்டுக்கு வந்து அன்னைக்கு இருப்பேங்க. எனக்கு அவ்வளவு பிடிக்கும் இந்த சி சிவராத்திரி வந்து நம்ம வந்து இரவு நேரத்தில் சிவபெருமானை போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வந்தோன்னா நிச்சயமாக நம்மளுடைய பாவங்கள்லாம் நீங்கி நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு மகத்தான வாழ்க்கை நம்ம வாழலாம். அது ஒரு அற்புதமான நாள் இந்த சிவராத்திரி, மகா சிவராத்திரி நாள். கண்டிப்பாக இரவு பதினோரு மணிக்கு உங்களுக்கு அருகில் உள்ள ஆலயத்தில் எந்த ஆலயத்தில் பதினோரு மணிக்கு பூஜை நடக்குதோ அதில் போய் நீங்கள் கலந்துக்கிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கும் நல்ல ஒரு அருளாசியை அந்த சிவபெருமான் கொடுப்பார். இது தவிர இந்த ஆண்டு விசேஷமாக ஐந்து யோகம் கூடும் நாள் அப்படிங்கிறதுனால முக்கியமாக இந்த ஆறு வழிபாட்டையும் நம்ம செய்யணும். அது என்னென்ன அப்படிங்கிறத பார்த்தலாம். விநாயகருக்கு அருகம்புல் சாத்தி அவரை முதலில் வணங்கினால் சித்த யோகம் உங்களை சிறப்பாக்கும். இரண்டாவது, சனீஸ்வரனுக்கு எள்ளெண்ணெய் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி இந்நாளில் வணங்க சிரவண நட்சத்திர வேலை உங்களுக்கு சுபயோகத்தை கொண்டு வந்து சேர்க்கும். சுக்கிர பிரதோஷம் மகா சிவராத்திரி நாளில் வருவதால் நந்தியம்பெருமானுக்கு வழிபாடு செய்தால் நலம் சேர்க்கும்.
சர்வார்த்த சித்தி யோக நாள் என்பதால் இந்நாளில் குலதெய்வ வழிபாடும் செய்து பித்ருக்களின் ஆசியால் வெற்றி பெறலாம். குலதெய்வ வழிபாடு இந்த நாளில் செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க. நாலு சொல்லிட்டேன். அதாவது முதல்ல விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் சாத்தி வழிபாடு பண்ணணும். இரண்டாவது சனீஸ்வரனுக்கு எள்ளெண்ணெய் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுறது. மூன்றாவது சுக்கிர பிரதோஷமாக இருக்கிறதுனால நந்தீஸ்வரனுக்கு நம்ம வழிபாடு பண்ணுறது. நாலாவது சர்வார்த்த சித்தி யோகமாக இருக்கிறதுனால குலதெய்வ வழிபாடு பித்ருக்களுடைய ஆசி கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு செய்கிறதுனால பித்ருக்களுடைய ஆசி நமக்கு கிடைக்கும். ஐந்தாவது மகா சிவராத்திரி நாளில் இடர்களையும் பதிகங்கள் பாடி ஈசனை தொழ வந்த தீவினைகள் அனைத்தும் நீங்கும், வரவிருப்பவை நலமாக அமையும். ஆறாவது சர்வ யோகங்களையும் அருளும் இந்நாளில் நாலு கால பூஜைகளையும் கண்டு தரிசித்தால் அனைத்து நன்மைகளும் பெறலாம். நம்மளுடைய பாவங்கள், முன் ஜென்ம பாவங்களாக இருந்தாலும் சரி, இந்த ஜென்மத்தில் நம்ம செஞ்ச பாவங்களாக இருந்தாலும் சரி, அனைத்தும் நீங்கி ஈசனுடைய அருளால் அனைத்து விதமான நன்மைகளையும் நாம் பெற முடியும். உங்களால் முடிஞ்ச அளவு நீங்கள் ஏதாவது ஒரு ஜாமம், ஏதாவது ஒரு ஜாமத்தில் நீங்கள் போய் உங்கள் அருகிலுள்ள சிவாலயத்தில் ஒரு பூஜையில் கலந்துக்கோங்க. நிச்சயமாக அந்த ஈசனுடைய அருள் வந்து உங்களுடைய குடும்பத்தாருக்கும் உங்களுக்கும் பரிபூர்ணமாக கிட்டும். இவ்வளவு நேரம் பொறுமையாக என்னோடய வீடியோவை பார்த்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த வீடியோ பதிவு மூலமாக எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு பயனுள்ள தகவல் இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.